ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற ஆடி மாத பலன் குரு சுக்ரன் டிவில எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். பொதுவா இந்த ஆடி மாதனாவே பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப உகந்த மாதம் ஆடி மாதத்தை சொல்றாங்க. கால புருஷனுக்கு சூரிய பகவான் கடகராசியில சஞ்சாரம் செய்யற காலம் தான் ஆடி மாசம். இதுல மெயினான விசேஷம் என்னன்னா, அதாவது இந்த மாசத்தை சொல்லுவாங்க தட்சிணாயன காலம் பாங்க. ஆடி மாசத்துல இருந்து தை மாசம் வரை தட்சிணாயன காலம், தை மாசத்துல இருந்து ஆடி மாசம் வரை உத்தராயண காலம்பாங்க. அப்ப தட்சிணாயன காலத்துல தேவர்களுக்கு இது இரவு பொழுதும்பாங்க. இதான் இந்த மாசத்தோட விசேஷம். முதல் விசேஷம்னா இதான். இனிமே எல்லாத்துலயும் பாருங்க தட்சிணாயன காலம்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த மாசம் இது தட்சிணாயன காலம், இறைவனுக்கு ரொம்ப உகந்த மாதம், பெண்களுக்கு நிறைய வழிபாடு பண்ணக்கூடிய மாதம் இந்த மாதம் ஆடி மாதத்தை சொல்றாங்க. நிறைய பேர் பாருங்க பெண்கள் அம்மன் கோயில் எல்லா கோவிலையும் பாருங்க ரொம்ப விசேஷமாக இந்த மாசம் இருக்கும். அதை விட இந்த மாசத்துல முன்னோர்களை நீங்க யாருக்கெல்லாம் முன்னோர்களுக்கு நீங்க வழிபாடு பண்ணலையோ சித்தார்த்தம் கொடுக்கலையோ அனைவருமே போய் கடற்கரை ஓரத்துல முன்னோரை நினைச்சு வழிபாடு பண்ணக்கூடிய மாசம் இந்த ஆடி மாசம். எப்படிப்பட்ட இறந்த முன்னோர்கள் தோஷம் இருந்தாலும் சரி, இந்த ஆடி மாசத்துல போய் தர்ப்பணம் கொடுக்கும்போது உங்களை தேடி இறைவன் கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்கள் உங்க வீடை தேடி வரக்கூடிய மாசமே இந்த ஆடி மாசம் தான். ஆடி மாசம் 19ஆம் தேதி வருது இந்த ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசைம்பாங்க இதுக்கு. இந்த அமாவாசையில எல்லாருமே இறந்த முன்னோர்கள் வச்சு கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா முன்னோர்கள் அருள் இருந்தாதான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது, அவங்க தான் உங்களை காக்கக்கூடிய தெய்வங்கள். அனைவருமே இந்த வழிபாடுகள் பண்ணுங்க. மெயினா அந்த ஆடி அமாவாசையை விடாம எல்லாருமே இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் பண்ணி கண்டிப்பா அவங்களுடைய புண்ணியத்தை, நீங்க பண்ண பாவத்தை புண்ணியத்தை தேடிக்கங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த மாசத்துல பாத்தீங்கன்னா அடுத்து ஆடிப்பூர திருவிழான்னு சொல்லுவாங்க. இது எல்லா அம்மன் கோயிலையும் பார்த்திருப்பீங்க. 10 நாள் திருவிழா விசேஷமா இருக்கும். ஆடிப்பூர திருவிழான்னா ரொம்ப ஒரு விசேஷம் தான். இந்த திருவிழா பாத்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் வெளிநாட்டுல பாருங்க பயங்கரமா கொண்டாடுவாங்க. இங்கேயும் பாருங்க இந்த ஆடிப்பூர திருவிழா பயங்கரமா அம்மனுக்கு வந்து ரொம்ப விசேஷமா இருக்கும். அம்மன் 10 நாளைக்கும் 10 விதமான அலங்காரத்துல இருப்பாங்க.
இந்த அம்மன் கோயில பாருங்க, இந்த கூழூத்துறது, இந்த அம்மா தெய்வ வழிபாடு பாருங்க, இந்த மாசத்துல நல்லா இருக்கும். மெயினா குலதெய்வத்தை வழிபாடு பண்றதுக்கு இந்த மாசம் ரொம்ப உகந்ததுங்கிறாங்க. குலதெய்வ கோயில்லாம் பாருங்க, ஆடி மாசம் இந்த பூஜைனா போடுவாங்க பாருங்களேன், இந்த மாசத்தை ரொம்ப எடுத்துப்பாங்க. இப்ப இந்த ஆடி மாசத்துல இதான் முக்கியமான நிகழ்வு. சுபகாரியத்தை விட தெய்வத்துக்காக இந்த மாசத்தை ஒதுக்கிடுவாங்க. அதனால இந்த ஆடி மாசம் கண்டிப்பா எல்லாருமே குலதெய்வ அருள், முன்னோர்களுடைய அருள், அம்மனுடைய அருள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும். இதான் நம்முடைய குருசுக்கிரன் டிவியினுடைய வேண்டுகோள். ஏன்னா குருசுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த ஆடி மாசம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷபராசி. ரிஷபராசியில பிறந்துட்டா இவங்க எப்போதுமே பாருங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசி என்பர்கள். அது மட்டும் இல்லை, இந்த ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஆகிறதுனால குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி ரிஷபராசி தான். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய ராசி ரிஷபராசி சொல்றாங்க. எதுலையுமே ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள். அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்த பின் வாங்க மாட்டாங்க ரிஷபராசிக்காரங்க. ஒரே நிலையா அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை ரிஷபத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ரொம்ப தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இதுலயுமே ஒரு விஷயத்த நினைச்சிட்டா அந்த விஷயத்தை அடையணுங்கிற சிந்தனை ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். நிறைய கற்பனை பயங்கரமா பண்ணுவாங்க. ரிஷப ராசிக்காரங்க மாதிரி கற்பனை பயங்கரமா பண்ண முடியாது. ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையுடைய கேரக்டராக கற்பனை பண்ணக்கூடிய பக்குவம் ரிஷபத்துக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட ராசி தான் இந்த ரிஷப ராசி. அப்படிப்பட்ட ரிஷப ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன். தமிழ் மாசத்துல ஆடி மாதங்கிறது மிக முக்கியமான ஒரு மாதம். இறைவனுக்கு உகந்த மாதம் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் இது உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ள தான் கொண்டு போறேன். ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குது, உங்களுடைய விதி ஜாதகத்துல என்ன கிரகத்துடைய திசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க. மெயினா திசையை விட்டுருங்க, புத்திநாதன் உங்களுக்கு எப்படி இருக்கான்னு பாருங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உடல் தான் நம்ம சொல்லக்கூடிய கோச்சார பலன். உயிருங்கிறது உங்க விதி ஜாதகம்.
அப்ப திசாபுத்தியை பார்க்கணும். உங்களுக்கு ஒண்ணும் இல்லை, நீங்க ரிஷப ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் வந்து எல்லாரும் ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு லக்னம் பிறந்திருப்பீங்க. யோகமான திசை வரும்போது யோகமான பலனை பார்ப்பீங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு யோகமா கொடுக்கும். திடீர்னு ஒரு திசாகாலம் வரும்போது அப்படியே பலவீனத்தை ஒரு சிலர் சந்திச்சுட்டே வருவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அப்பதான் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. அப்ப சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை இடத்துல இருந்து இந்த கிரகம் நடத்துது, இது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க, இதுல தலையிட வேணாம், இந்த கிரகத்தோடைய பாதிப்பு இருக்கும் அப்படிம்பாங்க. அதான் மெயினா திசா புத்தியை பார்த்துக்கிட்டு இந்த கோச்சார பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா எல்லா நேரமும் ஒரே மாதிரி பலன் கொடுக்காது. ஒவ்வொரு கிரகம் நம்ம உடம்புல 9 நவகிரக கோள்கள் இயங்குது. ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு பொறுப்பு எடுத்துக்கும். நான் இந்த வேலையை செய்வேன் இந்த ஜாதகருக்கு, நான் இந்த வேலையை செய்வேன் சொல்லி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வேலையை கண்டிப்பா கொடுப்பாங்க. அது உங்க லக்ன புள்ளியை வச்சு நம்ம எடுக்க முடியும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன், நான் ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுங்க. இப்ப இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆடி மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறோம், இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க அப்போ உங்க ராசிலேயே பாருங்களேன், செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க உங்களுடைய ராசியில. அடுத்து 3ஆம் இடத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க கடக ராசியில. 4ஆம் இடத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு சிம்ம ராசியில. அடுத்து 5ஆம் பாவத்துல கேது பகவான்ங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யறது கன்னி ராசியில. 10ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார் கும்ப ராசியில. 11ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார். இதுல சுக்கிர பகவான் மட்டும் பாருங்க, கரெக்டா ஆடி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 4ஆம் பாவத்துக்கு வர்றார். கேந்திர யோகத்துல சூப்பரா வந்து நிக்கிறார். என்னை பொறுத்தவரையும் ரிஷபத்துக்கு இந்த மாசத்துல நல்ல ஸ்பெஷலான நல்ல ஒரு நல்ல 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 ஒரு ஸ்பெஷலான பலன்லாம் இருக்குது. குருமங்கள யோகம் இருக்குது, கேந்திரத்துல சுக்கிரன். இது மிகப்பெரிய ஒரு யோகம். என்னை பொறுத்தவரையும் ரிஷபத்துக்கு நான் கெட்ட பலன் சொல்றப்ப ஒரு அமைப்பு கிடையாது. நிறைய நல்ல பலன் வந்து என்னை பொறுத்தவரையும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இருக்குது. இனிமேல் பட்ட துன்பத்துக்கு ஒரு தடைகளை நீங்க தாண்டி ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே ஒரு இடமாற்றம், எல்லாமே ஒரு கடகராசியில சுக்கிரன் இருக்காருன்னா இங்க பகை வீட்டுல போய் இருக்காருன்னா இங்க எல்லாமே மாற்றம் மாற்றம், ஒரு தடை தாமதம், இது எல்லாமே பார்த்துருப்பீங்க. வேலை உத்தியோகமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. ஒரு மன உளைச்சல், அப்பாவுடைய சொத்துக்கள், தொழிலில் ஒரு மந்தமான தன்மைகள், தொழிலில் ஒரு தடைகள், ஏன் வேலை உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மைகள், எதிர்பார்த்த அளவுக்கு சரியில்லாத ஒரு அமைப்பு, சகோதர சகோதரி ஒருவர்கள்ட்ட தாயுடைய உடல் உடம்பு நிலையில பிரச்சனை, இல்லை இடத்துல பிரச்சனை, இல்ல பூமியில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகங்கள், தடைகள், தாமதங்கள், இதெல்லாமே சந்திச்சவங்க யாருன்னா ரிஷபராசிக்காரங்க. மெயினா படிப்பு கல்வி எடுத்து பாருங்களேன், அப்படியே ஒரு மந்தமான தன்மை இருக்கும். நீங்க நினைச்ச சப்ஜெக்ட் கிடைச்சிருக்காது, படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மைகள், இது மாதிரி நிறைய பேருக்கு ஒரு நிகழ்வுகளை கொடுத்திருப்பார். அந்த கடகராசியில அந்த சுக்கிர பகவான் வந்து இது மாதிரியான ஒரு தன்மையை கொடுப்பாரு. ஆனா என்னை பொறுத்தவரை இனிமேல் எந்த ஒரு தாக்கமும் இருக்காது. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. இந்த ஆடி மாசங்கிறது இறைவனே உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் உள்ள மாசமாக இந்த மாசம் இருக்குது. ஏன்னா சூரியன் வீட்டுக்கு இந்த சுக்கிர பகவான் போயிட்டாருன்னா சூப்பரான பலன். 15ஆம் தேதிக்கு அப்புறம் போறாரு. 4ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல போயிடுறாரு. யாரெல்லாம் நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இது சார்ந்த விஷயம் எனக்கு ஆசை இருக்கு சொல்றாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அமையக்கூடிய நேரம் வரும். ஆடி 15க்கு அப்புறம் அமைஞ்சு ஆவணி மாசம் குடி போவாங்க. கண்டிப்பா அந்த அமைப்பு இருக்குது. ஏன்னா வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே கிடைக்கும். இதை மாத்துறது பண்றது எல்லாமே இந்த ஆடி மாசத்துல உங்களுக்கு நிறைய ஒரு இறைவனாக உங்களுக்கு இறைவன் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய மாசம் தான் இந்த ஆடி மாசம். உங்களுக்கு இந்த சார்ந்த விஷயம் இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு போகணும், நான் வெளியூர் போகணும், வெளிநாடு சார்ந்த விஷயம் நான் முயற்சி பண்றேன், எனக்கு கிடைக்கவே இல்லைன்னா கண்டிப்பா வெளிநாடு கிடைக்கும். இதெல்லாம் அனுகூலமா வரும் உங்களுக்கு. கண்டிப்பா அமையக்கூடிய நேரம் அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். எல்லா விஷயத்துலயும் சரி நீங்க ஜெயிக்கக்கூடிய டைம் வருது. அதே மாதிரி பாருங்க, வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், அந்த வேலை நிரந்தரமா அமையலை. ஏன்னா வேலை உத்தியோகத்துக்குள்ள பகை வீட்டுல போய் யார் சுக்கிர பகவானோட கடகராசியில சந்திரோடைய வீட்டுல உட்காந்துருக்காரு. அதனாலதான் நான் உங்களுக்கு வேலையில பிரச்சனை இருக்கும் பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்றேன். ஏன்னு சொல்றேன்னா இதான் காரணம். இப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்க, அந்த வேலையில உத்தியோகத்துல ஒரு கலகம் இருக்கு, பிரச்சனை இருக்குன்னா இப்ப வேலையில இடமாற்றம் கண்டிப்பா வரும் நிறைய இருக்கு. அது நல்ல மாற்றம் வரும். நீ எதிர்பார்த்த விட டாப்பா இருக்கும். வேற கண்ட்ரியே சில பேர் மாறுவாங்க. அப்படின்னா அமைப்புனா இருக்குது. என்னைய பொறுத்தவரை ரிஷபத்துக்கு 15க்கு அப்புறம் இந்த மாற்றம் வரணும். இதான் அனுகூலமா இருக்கு. அது இல்லாம குருமங்கள யோகம் வேற இருக்கா, உங்களை இடத்த மாத்தி கொண்டு போயிடும். இந்த குருமங்கள யோகம் பயங்கரமா வேலை செய்யும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடையும் இருக்காது. நீங்க பெருசா பாதிப்புன்னு எடுக்காதீங்க. கணவன் மனைவிக்குனா கண்டிப்பா இனிமே எதிர்காலங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு இதெல்லாம் எதிர்பார்த்ததை விட இனிமே எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டார். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் தான் ரிஷபத்துக்கு. என்னை பொறுத்தவரைக்கும் திருமண பேச்சு இந்த ஆடி மாசத்துல பேச மாட்டாங்க. ஆவணி மாசத்துக்கு அப்புறம் நிறைய பேர் திருமணம் முடியும், முடியக்கூடிய நேரம் வரும். ஏன்னா செவ்வாய் இங்கிட்டு பயிற்சி ஆகிட்டாருன்னா கண்டிப்பா ரெண்டாம் இடத்துல குடும்பத்தை அமைச்சே கொடுத்துருவார். அப்ப ஆவணி மாசத்துக்கு அப்புறம் காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, இது எல்லாமே அனுகூலமா அமையக்கூடிய நேரம் வருது உங்களுக்கு. பாத்துங்க. இந்த ஆடி மாசத்துல மெயினா இறைவனுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இந்த குருமங்கள யோகம், தங்கமோ பொண்ணோ நகையோ பணமோ சேமிப்பு ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். குருனா பேங்க் மூலம் அனுகூலம் வரும். செவ்வாய்னா மண் சம்பந்தமா வரும். இல்ல காக்கி யூனிஃபார்ம் போட்டு மூலமா ஏதாச்சும் ஒரு உதவி கிடைக்கலாம். இடம் சம்பந்தமாகவும் ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு அனுகூலமா வரக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது, பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயம், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்துல பாத்துக்கோங்க. சனி பகவான் கொஞ்சம் வக்ரமா இருக்கிறாரு. தொழில் ஜாதகத்துல நல்லா ஒரு சில பேருக்கு ஒரு மந்தமான தன்மையை கொடுக்கும். 15க்கு அப்புறம் கொஞ்சம் தொழில நல்ல ஒரு மாற்றம் வரும். ஏன்னா 15க்கு அப்புறம் சுக்கிர பகவான் பயிற்சியாகி நேரா தொழில் ஸ்தான அதிபதியா சனி பகவானை பாக்குறாரு. இப்ப ஆடி 15க்கு அப்புறம். அதனால சொல்றேன் தொழில் சார்ந்த விஷயம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது.
அதே மாதிரி பாருங்க, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி எந்த ஒரு விஷயம் தடைப்படாது. அரசாங்க சம்பந்தமாக நீங்க நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. ஏன்னா குருவே உங்க ராசியில இருக்கிறாரு. அவர் ரோஹிணி நட்சத்திரத்துல போறதுனால அரசாங்க தொடர்பு சம்பந்தமா உங்களுக்கு வரும். அரசாங்க வீட்டுக்கு இந்த சுக்கிர பகவான் போறாரு. அதனால உங்க அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அதனாலதான் அரசாங்க வேலை கிடைக்குங்கிறத வார்த்தையை நான் வைக்கிறேன். உங்களுக்கு லக்னாதிபதியோட அந்த அரசாங்க கிரகம் தொடர்பு இருக்கணும். இருந்துட்டா இப்ப அரசாங்க வேலை கன்ஃபார்மா இந்த ஆடி மாசமே கிடைச்சிரும். கண்டிப்பா இறைவனே உங்களுக்கு கொடுத்துருவார், அந்த அமைப்பை கொடுப்பார். அரசியல்வாதிக்கும் சரி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு லாட்ரி யோகம் நிறைய நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்கற இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 100% என்னை பொறுத்தவரை இந்த லாட்ரி யோகங்கள் இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா அந்த யோகங்கள் உங்களுக்கு வரும். ஏன் யோகம் வரும்னு நான் சொல்றேன்னா, 5ஆம் வீட்டு அதிபதியான புதனை சுக்கிர பகவான் போய் தொடுறாரு. எப்ப தொடுறாருன்னா கரெக்டா 15ஆம் தேதிக்கு அப்புறம் தொடுறாரு. இப்ப வெளிநாட்டுல உள்ள ஒரு நபர்கள் லாட்ரி யோகத்தை கண்டிப்பா உங்க ராசியான எண்ணம், உங்க லக்ன அடிப்படையில் என்ன என்ன ராசியான எண்ணம் இருக்கோ அந்த லக்னத்தை யூஸ் பண்ணணும். அந்த லக்னத்தை வச்சு அந்த எண்ணெய் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பா அந்த லாட்ரி யோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே மாதிரி உடல் பிரச்சனை பெருசா இருக்காது, மருத்துவ செலவு இருக்காது, நோய் எதிரி பகை கடன், நீங்க எங்கே போய் லோன் கேட்டாலும் சரி உடனே லோன் சாங்ஷன் ஆகும். இந்த நேரம் மட்டும் இது எல்லாமே அமைப்பை கொண்டு போறாரு. அப்ப எந்த ஒரு தடையிலுமே கொடுக்க மாட்டார். என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு எதிர்காலங்கள் உங்களுக்கு அழகாக அமைச்சு கொடுக்கிறார். அதுவும் இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இங்கே போகக்கூடிய பாதை வெற்றி பாதையா வருது. மருத்துவத்துறை, கமிஷன் துறை, ஐடிஐ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே சூப்பராக இருக்கும். இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். இப்போ நட்சத்திர பலன் பார்த்தோம்னா அதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி. இனிமே உங்களுக்கு பட்ட கஷ்டம் இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உங்களுக்கு பாருங்க, சூரிய பகவான் வந்து 3ஆம் பாவத்துல நிற்கிறார். புழுக்க புழுக்க மூலாவது கடகராசியில போய் நிற்கிறார். அப்ப நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலமா இருக்கும். இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய பேருக்கு வரும். ஏன்னா காலபுருஷன் 4ஆம் வீட்டுல போய் அந்த சூரியன் நிற்கிறாருன்னா இடம் சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்டது, டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இந்த பிரச்சனை தான் ஒரு முடிவுக்கு வரும். சகோதர சகோதரி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஒரு வீட்டுல பூமியில ஒரு விரைய செலவு பண்ணுவீங்க, ஒரு இடமாற்றம் பண்ணுவீங்க, வேலையில மாற்றம் பண்ணுவீங்க, தொழில மாற்றம் பண்ணுவீங்க. அரசாங்கம் அரசியல் மூலம் நல்லா இருக்கும். மத்திய அரசாங்கம் மூலம் நிறைய உதவி கிடைக்கலாம். தாயோட சொத்து, தந்தையோட சொத்துக்கள், இது சார்ந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமா வரலாம். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க அனுகூலமா அமையுது. அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப நீங்க தான் எப்போதுமே குடும்பத்தை பத்தி நீங்க தான் சிந்திப்பீங்க. ஏன்னா எப்போதுமே நீங்க சமையல் கலையா இருக்கட்டும், ஃபேமிலியா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சிந்திச்சு செயல்படக்கூடிய நபர்கள். கலையில் இசை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். உங்களுக்கு இனிமேல் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலங்கள் இருக்கு என்னை பொறுத்தவரைக்கும். ஏன்னா படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு, உயர் பதவி, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் இது எல்லாமே சூப்பராக கொடுக்குறாரு. இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதையா வரும்.
இனிமே எந்த ஒரு தடை இல்லாம நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. இனிமே உங்க தைரியத்துக்கு ஏற்ற அனுகூலம் கண்டிப்பா கிடைக்க போகுது. இனிமே வெளிநாடு வெளியூர் யோகம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா செவ்வாய் உங்க ராசியிலே இருக்கிறாரு, அதனால சொல்றேன். சுப செலவு, சுப காரியங்கள், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா கண்டிப்பா நடக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா இருக்கும். போலீஸு, இராணுவம், கெமிக்கல் ஃபீல்டு, கட்டிடத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், இது சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. பெருங்கொண்ட பண இன்கம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். இங்கே போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை அமையும். வரக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் மிகப்பெரிய அற்புதம் உள்ள மாதமாக அமைகிறது.